லெட்யூஸு. இது அம்மான் பச்சரிசி. இது வந்து மருக்கெல்லாம் இதை வச்சாலே போயிடும்னு சொல்கிறாங்க. Super garden, super garden. இது மிளகா, இது சொரக்காய், இது செம்பருத்தி. இன்றைக்கி ஒரு அழகான கார்டனை பார்த்த திருப்தி எனக்கு. இது செரி, இது மஞ்சள், இது அரச மரம். இது எருக்கு, இது ஆவாரம்பூ, இது பவளமல்லி, துளசி, அடுக்கு செம்பருத்தி, இது இட்லி பூ, வல்லாரை, இது மஞ்ச அரளி, மல்லிகைப்பூ, ரோஸு, மருதாணி, துளசி, வெள்ளை அரளி. பியூட்டிஃபுல் கார்டன் கத்தாழை. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொமக்ரனேட் மாதுளம்பழம், பூ, பழம், காய் எல்லாமே நல்லது. இலையை கூட போட்டு தண்ணி குடிக்கலான்னு சொல்கிறாங்க. இது நம்மளுக்கு பிளட்டு ஹை ஹீமோகுளோபின் லெவல் கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இலை கூட நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. பொமக்ரனேட்டு ரொம்ப நல்லது. இந்த பிஞ்சு வந்து வயிற்றுக்கடுப்பு இருந்துச்சுன்னா இந்த பிஞ்சை அரைச்சி குடித்தோம்னா மோஷன் போகிறது உடனே டக்குன்னு நின்றும். துவர்ப்பு வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், மருதாணி. மருதாணி எங்கே இருக்காங்களோ அங்கே மகாலட்சுமி இருப்பாங்க. மருதாணியை பறித்து வலது கையிலையும் உள்ளங்கையிலையும் உள்ளங்கால்லையும் வைக்கணும். ரெண்டையும் வைக்கும்போது தான் நம்மளுக்கு சுக்கிரனோட அனுகிரகம் கிடைக்கும். மருதாணி பயங்கர குளிர்ச்சி. Health is wealth. Health எங்கே இருக்கோ அங்கே வெல்த்தும் இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.